ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று அதிகமாக இளையராஜாவை புக் செய்து கொண்டிருந்த நேரத்தில் சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த சந்திப்பு படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதனை இசையமைக்க வைத்தது. ஆனந்தம் விளையாடும் வீடும் என்ற குடும்ப பாடலை ஹிட் செய்தார் எம் எஸ் விஸ்வநாதன். நடிகர் திலகம் தன் கொள்கையை சொல்வதாக இசையமைக்கப்பட்ட உன்னைத்தான் கும்பிட்டேன் பாடல் சிவாஜி ரசிகர்களுக்கு குளுக்கோஸ் பாடலாக அமைந்தது. இந்த பாடலை நடிகர் திலகத்திடம் இளைய திலகம் கேள்வி போன்ற துணியில் கேட்பதாக இருப்பதும் அதற்கு நடிகர் திலகம் பதில் சொல்வது போலவும் பாடல் அமைக்கப்பட்டிருக்கும். அதிரடி மியூசிக்கும் படத்தில் பட்டையை கிளப்பும். சிவாஜி, பிரபு, ஸ்ரீதேவி, ராதா, சரத்பாபு, மனோரமா உள்பட பாடும் குழு பாடலாக கிளைமேக்ஸில் இடம்பெற்ற சோலாப்பூர் ராணி பாடலில் விஸ்வநாதன் அதிரடியில் அட்டகாசம் செய்திருப்பார். சிவாஜி ஸ்ரீதேவி பாடும் டூயட் பாடலான வார்த்தை நானடி கண்ணம்மா பாடலின் இடையே ஸ்ரீதேவி சிவாஜியை புகழ்ந்து பாடுவது போல வரிகளுக்கு தியேட்டரில் பெரிய ஆரவாரம் இருக்கும். விழியில் வீரம் காட்டும் போது கட்டபொம்மன் போலே, அன்பை வாரி வாரி வழங்கும் போது வள்ளல் கர்ணன் போலே, உன்னை மிஞ்சும் நடிகன் என்று உலகில் தோன்றவில்லை. நடிகைகள் சுஜாதா, வடிவுக்கரசி, ஸ்ரீதேவி, ராதா, மனோரமா. நடிகர் பட்டாளம் நடிகர் திலகம் double act Nambiar, major Sundararajan, Vijayakumar, Sarathbabu, Delhi Ganesh, Sudarshan, Ilayathilagam, Sathyaraj மற்றும் பலர். இசை சாம்ராஜ்யம் எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் சி வி ராஜேந்திரன். இந்த படம் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளாக ஒரு கோடி ரூபாய் வசூல் செய்து சாதனை செய்தது. மதுரையில் வெள்ளி விழா ஓடியது. திரிசூலம் படத்துக்கு பின்பு கமர்ஷியல் ஹிட் அடித்த சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த படம் இது. நம்பியார் மேஜரிடம் டான் சிவாஜி பேசும் வசனம், பிரபுவின் பாக்ஸிங் ஃபைட், மனோரமாவின் மாட்டுக்கறி காமெடி, நடிகர் திலகம் இளைய திலகம் மோதல், சுஜாதாவுக்காக பிரபு போடும் சண்டை, காதலுக்காக நண்பர்கள் விட்டுக் கொடுக்கும் காட்சிகள் என்று பல சுவையான காட்சிகள் இடம்பெற்ற திரைப்படம் இது. மொத்தத்தில் ஜனரஞ்சகமான பொழுதுபோக்கு திரைப்படம் சந்திப்பு.